குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. சனிப்பெயர்ச்சி வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனியாகப்பட்ட கிரகம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியானது தனுசு ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். தீமைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்குண்டான வழிபாடு, பரிகாரம், எல்லா விதமான விஷயங்களையும் இதில் பார்த்துடலாம். முதல்ல சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வதற்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவாருங்க. ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகணுன்னாவே ரெண்டரை வருஷம். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக நகரக்கூடிய ஒரே கிரகம் சனி தான். குருவானா பார்த்துட்டிங்கன்னா ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷ காலம் தான். ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவாங்க. சனி மட்டும்தான் ரெண்டரை வருஷம். ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுறதுக்கு சனி ரெண்டரை வருஷம் எடுத்துக்கும். அப்போ கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த மீன ராசியில சனி அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷ காலம் அங்கதான் இருக்க போறார். இப்போ மீன ராசியில சனி இருக்கிறதுனால தனுசு ராசி என்பவர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். இப்போ தனுசு ராசிக்கு சொல்ல போனா கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாக தான் சனியினுடைய தாக்கம் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த காலகட்டம். அதற்கு முன்னாடி ஒரு ஏழரை வருஷம் எடுத்துக்கோங்க, ஏழரை சனி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்ப சிரமப்பட்டுருச்சு தனுசு. வாய் விட்டு சொல்ல வார்த்தைகள் இல்லை, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் பொருளாதாரத்தில், தொழிலில், கணவன் மனைவி உறவில், அதே போல் குடும்ப உறுப்பினர்களில், மாமனார் மாமியார் இந்த தொந்தரவுகளாகட்டும், நிறைய குடும்பங்கள் பிரிஞ்சு போனது உண்டு, நிறைய தொழில் முடக்கங்கள். இப்போது ஆல்ரெடி இப்போ சனி சனி ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலுமே பத்தில் கேது இருக்கிறதுனால தொழிலில் நிறைய இடமாற்றங்கள், நிறைய நெகட்டிவான விஷயங்கள், தொழில் இறக்கமாகிறது. அந்த அளவுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு ஒரு வீச்சு இல்லை தொழிலில் அப்படின்ற மாதிரி. நாம் இப்போ வேலைக்கு போனாலும் அது அந்த அளவுக்கு திருப்தியாக இல்லை. ஏன்னா ஆறாம் இடத்துல போய் சனி குரு அமர்ந்திருக்கிறாரு. அப்போ நம்ம தான் தேடி போய் எல்லாத்தையும் பண்ணிக்கணும், நம்மளுக்காக யாரும் நிற்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைகள்லாம் இருந்துட்டு இருக்கும். வீடு, நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் நிறைய ஏமாற்றங்களை செஞ்சுருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கெட்டு போயிருக்கும். அவ்வளவு ப்ரெஷர் இருந்திருக்கும் மைண்டில், மென்டலி ரொம்ப ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆனால் காரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் போய் கேது உட்கார்ந்து அத்தனை காரிய தடங்கல்களை ஏற் ஏற்படுத்திட்டு இருந்திருக்குது இவ்வளோ காலகட்டமாக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழரை வருஷமாக ஏழரை சனி. இப்போ கடந்த ரெண்டரை வருஷமாக தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்க. மறுபடியும் வந்து ச ராசிக்கு நான்காம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிறார் அப்படிங்கும்போது அங்கே அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடும்.
இந்த அர்த்தராஷ்டம சனி அப்படின்னா என்ன சார் முதல்ல அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, முதல்ல நம்ம மனசுக்குள்ள நம்மளுக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கோ, ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கையை வைக்குது. ஆல்ரெடி சுகர், ப்ரெஷரு, பிபி எல்லாம் இருந்ததுன்னா இந்த இந்த ரெண்டரை வருஷம் அதிகமாக ஆகாமல் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு டயட் ஃபாலோ பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, மற்ற எல்லா விஷயங்களும் டாக்டர்ஸ் என்னென்னலாம் சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா மன ரீதியான மாற்றங்களால் உங்களுடைய நோய் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். வாக்கிங் போக வேண்டாம், டயட் இருக்க வேண்டாம், ஆனால் நோய் கண்ட்ரோல்டாக இருக்கணும் அப்படின்னா சிம்பிள், மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வழி பாருங்கள். மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ஒரே வழி என்ன? மெடிடேஷன் தான். நல்ல விஷயங்களை கேளுங்க, நல்ல விஷயங்களை பாருங்கள், நல்ல விஷயங்களை பேசுங்க. மெடிடேஷன், அமைதி, இதுதான் முக்கியம். முதல்ல சனி நாலாம் இடத்துல இருக்கும்போது மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அது நல்லா மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. மன அமைதி மட்டும் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் கட்டுக்குள் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா மனசளவாயை விட்டிங்கன்னா இல்லாததும் தொத்திக்கும், ஒன்று போக ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இது உருவாக்கிடும். ஸோ அப்போ அதில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போது அந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாலாம் இடத்துல இருக்குது. நாலாம் இடம் என்னென்ன பாவ என்னென்ன விஷயங்களை சொல்லுது அப்படின்னா, வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம், நிலம், தாயார், உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய ஒழுக்கம், உங்களுடைய படிப்பு, இது எல்லாத்தையும் சொல்லுது நாலாம் இடம். இப்போ நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இரண்டு மூன்றுக்கு அதிபதி போய் சனி உட்கார்ந்துடுறாரு. இப்போ சனி நாலாம் இடத்துல இருக்கிறாமா இருக்கலாமா சார், அர்த்தராஷ்டம சனியா இருக்கே, இது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் அதிபதி நாளில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார ரீதியான தடங்கல்கள் நிவர்த்தி ஆகும். First one. ரெண்டாவது, மூன்றாம் அதிபதி நாளில் இருக்கலாமா, அது மத்தியமம் ஒரு எழுபது சதவீத நன்மை. ஸோ அப்போது இரண்டாம் அதிபதியான சனியும் மூன்றாம் அதிபதியான சனியும் நான்காம் இடத்துல இருக்கிறது நல்லது. அது ஒரு சுபரனுடைய வீடு. சுபரன்னு மட்டும் சொல்லல, உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய ராசி அதிபதியான குருவினுடைய மற்றொரு வீட்டில் தான் போய் சனி உட்கார்றாரு. இப்போ அர்த்தராஷ்டம சனி அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு போய் அதான் அது இதுன்னு சொன்னால் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. மன தெளிவு இருந்தால் உடல் ஆரோக்கியம் தெளிவாக இருக்கும். மீண்டும் மீண்டும் எந்த பிரச்சனைகள் இல்லாமல் உடலை சௌகரியமாக வச்சுக்க முடியும். First one. நாலாம் இடத்துல இருக்கிற சனி என்னென்னவெல்லாம் செய்வார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுடைய இருக்கக்கூடிய வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டை மாத்துறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை தேடுவார். சொந்த வீட்டை விட்டு வாடகை வீட்டில் போய் உட்கார்றது, இல்லை வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வர்றது, சின்ன குடிசையாக இருக்கும், சின்ன வீடாக இருக்கும், அதுலேருந்து ஒரு அப்கிரேடு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காங்கிரீட் பில்டிங் போகிறது, சின்ன ஒரு வீட்டில் இருக்கிறோம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியேறது, ரெண்ட்டுக்கு இருந்துட்டு இருக்கிறோம் லீஸுக்கு போகிறது. ஸோ இந்த மாதிரி வீடு சம்மந்தமான விஷயங்களில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். மாறி போய் இருக்கிற இடத்துல நிம்மதி இருக்குமா சார்? இப்போது ஒரு வீட்டில் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டோம், அடுத்து இன்னொரு பக்கம் போகிறோம், அங்கே நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்குமா, நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் உருவாகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அங்கே சனி அந்த வேலையை செய்ய மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாலாம் இடத்துல சனி இருக்கும்போது எதுக்குடா வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை தான் கிரியேட் பண்ணுமே தவிர வீட்டுக்கு போகணுங்கிற அந்த பிரியத்தை ஏற்படுத்தவே ஏற்படுத்தாது. நான் முக்கியமாக அந்த விஷயத்தை சொல்லிக்கிறேன். நான் வெளியில் எவ்வளோ வேணாலும் அலையலாம், வேலைக்காக, தொழிலுக்காக, எதுக்கு வேணாலும் வெளியில் எதுக்கு வேணாலும் அலையலாம், அலைஞ்சுதான் ஆகணும். சனியினுடைய பார்வை ராசிக்கு இருக்குது, அதை பற்றி பின்னாடி பேசுவோம். ஸோ என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் வீட்டுக்கு போகிறதுக்கு அப்படிங்கிறது பிடிக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளை கூட பேச பழக நம்மளுக்கு கொஞ்சம் சங்கடமான ஒரு விஷயமா இருக்கும். அவங்க கூட அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு மனசு தோணாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது அவங்ககிட்ட எ யதார்த்தமாக பழகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. First one. அடுத்ததாக பாருங்க, இந்த சனி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஆல்ரெடி இருக்கிற வீட்டை புதுப்பிக்கிறதுக்கு உண்டான வழி ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்ப்பீங்க. பழைய வீடாக இருக்குதுன்னா டெமாலிஷ் பண்ணிட்டு மறுபடியும் கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். வீடு நல்லா சௌகரியமாக இருக்குது, பல பலன்னு இருக்குன்னா அந்த வீட்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு உண்டான வேலையை செஞ்சிடும். ஓ கஷ்டப்பட்டிருக்கீங்க, வீடு சம்மந்தமான விஷயங்கள், எல்லாம் சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்களை கஷ்டப்படுறீங்கன்னா அது உங்களுக்கு வாரி கொடுத்துட்டு போயிடுது. இல்லை அதை வச்சுட்டு ரொம்ப ஆடுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துன்னா இதை வச்சுட்டு தானே இவ்வளோ பண்ணுற அப்படின்னு சொல்லி அதை பிடிங்கிடும் சனி. ரெண்டு வேலையுமே செய்யுது. ஏன்னா மூன்றாம் அதிபதி இல்லையா, அதை பிடிங்கிடும். நிறைய நண்பர்களுக்கு சொத்து, வீடு, நிலம் விற்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் விற்று தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதை விட்டுட்டு வேற ஒரு பக்கம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல டெவ அதை வச்சு டெவலப் பண்ணுறதுக்கு, தொழில் டெவலப்மெண்ட்டை கொண்டு வரதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் உண்டாக்கும். இது எல்லாமே ஓகே. ஆனால் ஆனால் விற்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா கம்பல்சரி நடக்கும். ஸோ அது ஒரு வாய்ப்பை சொல்லுது. இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் என்ன சொல்கிறாருன்னா, பதவி அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு கொடுத்து வேடிக்கை பார்ப்பார். இந்த பதவிக்கு நீங்கள் ஃபிட்டான ஆளா, இந்த பதவியை உங்களால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பதவியை கொடுத்து வேடிக்கை பார்ப்பார். அப்போ ஒர்க்லோடு அப்படிங்கிறது அதிகமாகும். நம்மளுக்கு தகுதிக்கு மீறிய பதவியாக இருக்கும்.
ஒன்றும் டூ வீலரோ ஃபோர் வீலரோ நீங்கள் வாங்குவீங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது வந்து கம்பெனி வண்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம், company car, company two wheeler நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம் அப்படிம்பாங்க. இல்லைன்னா நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு கம்பெனிலேருந்து டிரைவர் போட்டு ஒரு ஆள் கொடுப்பாங்க. அந்த நீங்கள் இருக்கிற பொசிஷனை பொறுத்து அது மாறுபாடு அடையுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, நீங்கள் என்ன தான் மற்றவங்களுக்கு உண்மையாக இருந்தாலும், நீங்கள் என்ன தான் மற்றவர்களுக்கு உண்மையாக இருந்தாலும், நீங்கள் என்ன தான் ஒழுக்கமாக நடந்துக்கிட்டாலும் மற்றவர்கள் உங்களுடைய நடத்தையையும் உங்களுடைய ஒழுக்கத்தையும் சுரண்டி பார்ப்பார்கள். அதை அப்படியே கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பாங்க. சோதிக்கப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அவன் யார் வேணாலும் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டும் சாமி, நான் என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு மனசில் எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போங்க. இப்போது கூட இருக்கிறவங்க சரி, அக்கம் பக்கம் சரி, உறவுகளும் சரி, உங்களுடைய பேச்சையும் நடத்தையும் தவறான பாதையில் போகிற மாதிரி சித்தரிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அப்போது உங்களுடைய பேச்சு நடத்த மற்றவங்க நீங்கள் மற்றவங்க என்ன வேணால் நினச்சிட்டு போகிறாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் எதுக்காக பேசுகிறேன், எதுக்காக பண்ணுறேன், என்ன ஏது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போகிறது நல்லது. ரெண்டாம் அதிபதி நாலில் அப்படிங்கும்போது வீடு, நிலம், சொத்து சம்மந்தமான விஷயங்களில் ஏதாவது வருமான தடைகள் ஏற்பட்டிருக்கு, அதன் மூலமாக வரக்கூடிய காசு பணங்கள் வராமல் இருந்துட்டு இருக்குதுன்னா அது இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்கள் குடும்பமும் குடும்ப உறவுகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது. குடும்பமும் குடும்ப உறவுகளும் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. இந்த ரெண்டு நாலு தொடர்பு ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய கையிருப்பு பணம் இருக்கு இல்லையா, கையில் காசு பணம் சேவிங்ஸ்ன்னு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சேவிங்ஸ் அப்படியே கிராஜுவலாக அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்துடுவீங்க. இந்த காலகட்டம் அது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதாவது உங்களுடைய காசு பணத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை செய்வீங்க. அது ஒரு ரொம்ப நல்ல விஷயம், அது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்கிறது அப்படிங்கிறது. ஓகே, அடுத்தது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த உங்களுடைய பேச்சு இருக்கு இல்லையா, உங்களுடைய பேச்சில் உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படுத்துவீங்க. பேசியே காரியத்தை சாதிச்சு போட்டா அப்படிப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகளுக்குள்ள உங்களுக்கு இருக்கும். அதே போல் தாயார் மூலமாக பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் நீங்கள் அந்த வாகனங்கள்லாம் வச்சு வாடகைக்கு வாடகை வருமானம் இருக்கு இல்லையா, வாடகை வருமானம்லாம் இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் புது இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்ய வேண்டாம். ஒரு புது ப்ராஜெக்டுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டாம் அந்த காலகட்டம். அது அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. ஆல்ரெடி இருக்கிறதுல நீங்கள் காசு போட எடுக்க பிடிக்க அந்த மாதிரி இருக்கிறது நல்லது தான். புது இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது சொல்லுது. ஆனால் நிறைய நண்பர்கள் கையில் இருக்கக்கூடிய காசை சொத்தாகவோ நகையாகவோ வீட்டுக்கு தேவையான பொருட்களாகவோ மாற்றி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டம் கிரியேட் பண்ணி தருது. இந்த காலகட்டம் தான் நிறைய அசர்ட் உங்களுக்கு சேவிங்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற விஷயத்தை தீர்க்கமாக சொல்லுது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்கள் மூன்றாம் அதிபதி நாளில் அப்படிங்கும்போது உங்களுடைய முயற்சிக்கேற்ற முயற்சிக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே போல் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி வீடு மாற்றம், இடமாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், பதவியில் மாற்றம், இது எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் பொய்யான வதந்திகளை வச்சு உங்களுக்கு பதவி பறிபோகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியினுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்து இந்த சூழ்நிலையும் வரும்போது, கோச்சாரத்தில் இருந்த அமைப்புகளும் வரும்போது கண்டிப்பாக பொய் புகாரினால, தேவையற்ற வதந்தியினால உங்களுடைய பதவி பறிக்கப்படுவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளும் இது உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அக்கம் பக்கத்தினர்களே உறவினர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்கள் தம்பிக்கோ தங்கைக்கோ அண்ணனுக்கோ தம்பிக்கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெரிந்து பழக்கப்பட்ட ஒரு நபர்கள் அவங்க வந்து உங்களுக்கு உறவினர்களாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காங்க. பொண்ணு எடுக்கவோ மாப்பிள்ளை கொடுக்கவோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் அக்கம் பக்கத்தினர் உறவுகளாக மாறுவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய வாழ்க்கை துணை சாரி உங்களுடைய இளைய சகோதரத்திற்கு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. கா காசுனா என்ன அப்படிங்கிறத உங்களுடைய இளைய சகோதரம் புரிஞ்சுக்கும், அதே நேரத்தில் உங்களுடைய மாமனாரும் புரிஞ்சுக்குவாங்க. வருமானத்தினுடைய முக்கியத்துவத்தை அவங்க மனசார உணரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, இப்போ சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நாலாம் இடத்துல இருந்தால் மட்டும் பத்தாது, சனி பார்வை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சனியினுடைய பார்வை மூணு ஏழு பத்து. இப்போ மூன்றாம் பார்வையை ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையை ராசிக்கு பத்தாம் இடத்தை, தன்னுடைய பத்தாம் பார்வையை ராசியவே பார்க்குறாரு. அப்போ சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருக்குது. இப்போ சனி பார்வை இருக்கிற வரைக்கும் நீங்கள் சோம்பேறித்தனமாக உட்கார்ந்த கடையில் ஒரு வேலையை செய்யணுங்கிற எண்ணத்தை மறந்துடுங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யுங்க. கொஞ்சம் உங்களுடைய உங்களுடைய நிறம் இருக்கு இல்லையா, உங்களுடைய உடலினுடைய நிறமே கொஞ்சம் குறைஞ்சு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து இன்னும் சொல்ல போனோம்னா உங்களுடைய தோற்றமே கொஞ்சம் வயது முதிர்ந்த தோற்றமாக மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய அந்த தோற்றத்தை மெருகேற்றுவதற்கு உண்டான வழி என்னவோ அதை செய்யுங்க. கூடவே வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்துக்க முடிவெடுத்துக்கோங்க, சரிங்களா? மற்றவர்களுடைய பார்வைக்கு உங்களுடைய நடை, உடை, பாவனை, குணம், மற்றவர்களோட நீங்கள் அணுகக்கூடிய முறை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் அணுக அணுகக்கூடிய முறை அனைத்துமே மாறிவிட்டதாக எண்ணுவார்கள். அனைத்துமே மாறிவிட்டதாக எண்ணுவார்கள். அதே போல் வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக அதை வழி நடத்தணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை அது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லையே, நீ சொல்கிறதெல்லாம் அந்த அளவுக்கு சரிப்பட்டு வராது, நான் சொல்கிறபடி நீ கேளு அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்குள்ளே போயிடுவாங்க. உங்களுடைய குடும்பத்தில் அல்லது உங்களுக்கே திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா அந்த காலகட்டம் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை அதிகமாக எடுத்து சொல்கிறது.
அதே போல் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, வேலை கிடைக்காமல் இருக்குது, வேலைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அம்சங்கள் எல்லாம் இருந்தாலும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சனியினுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால வேலை தொழில் சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். கூடவே இன்னும் சொல்லப்போனால் ஒர்க்லோடு அதிகமாகும். உங்களை விட உங்களுடைய எதிரி பலமாக இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே தோணும். ஆனால் அந்த எண்ணம் மட்டும்தான் அப்படி, என்னை விட அவன் பெரிய பலசாலி அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் மட்டும்தான். ஆனால் நம்ம ஈஸியாக அவங்கள ஜெயிச்சுட்டு வந்துடுவோம். எதிரிகள் நம்மளை பார்த்து பயந்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டா போதும். சரிங்களா? எதிரிகள் நம்மளை பார்த்து பயந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சால் போதும். கண்டிப்பாக எதிரிகளை ஈஸியாக ஜெயிச்சிருப்பீங்க. உங்களுடைய நடவடிக்கை அந்த மாதிரி இருக்கும். உங்களுடைய நடவடிக்கை அந்த மாதிரி இருக்கும். என்ன குழந்தைங்க தான் படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை உண்டாகும். அவங்க கொஞ்சம் படிப்பு கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிடும். விளையாட்டுலேயே ஆர்வம் இருக்காது, படிப்புலேயே ஆர்வம் இருக்குது, கொஞ்சம் டவுன் ஆகிடுவாங்க குழந்தைங்க. குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது குழந்தைகளுக்கு. அதே போல் வந்து இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்குறாரு அப்படிங்கும்போது எந்நேரமும் தொழில் சிந்தனை, எந்நேரமும். அப்போது வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியை மறந்துடுவோம், கணவரை மறந்துடுவோம், குழந்தைகளை மறந்துடுவோம், மாமியார் மாமனார் அப்பா அம்மா அண்ணன் தங்கை இப்படி எல்லாத்தையும் மறந்துடுவோம். முழுக்க முழுக்க தொழில் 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 தொழில்னே இருப்போம். அப்போது உறவுகளுக்குள்ளே அது கொஞ்சம் கசப்பை ஏற்படுத்துது. மற்றபடி பெரிய தொந்தரவுகள் எதுவும் இல்லை. தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிக சிந்தனையை செலுத்துவது அப்படிங்கிறது நல்லதான். சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா மாற்றம் ஏற்படும். ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், புது ப்ராஜெக்ட் எதுவும் போடாதீங்க அப்படிங்கிறது சொல்லுது. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, ஸோ இதுதான் அந்த சனியினுடைய ரெண்டரை வருஷம் என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான பலனாக இருக்குது. நிறைய சொல்லிகிட்டே போகலாம், இருந்தாலும் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். நெகட்டிவான சில விஷயங்கள் சொல்லியிருக்கு இல்லையா, அதை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு பொதுவாக கருப்பராயம் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் போதுமானது. கூடவே தனுசு ராசி அன்பர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, வில்வ மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் நிறைய நல்ல பலன்களை தரட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.